நாகப்பட்டினத்திலே இருக்கின்ற ஒரு அமைப்பு, கலங்கரை என்கின்ற அமைப்பு, விதவைகளை கொண்ட அமைப்பு, அவர்கள் பதினாறு மாவட்டங்களிலே ஆய்வு செய்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். பாதி பேர் மது குடியர்கள், அவர்கள் கணவர்கள் மது குடியர்களாக இறந்து போன காரணத்தினாலே விதவைகளாகிவிட்டார்கள் என்ற அதிர்ச்சி தரும் தகவலை இன்றைக்கு சொல்கிறார். இத்தகைய சமூக அவலம் தமிழ்நாட்டிலே தொடரக்கூடாது. எனவே இதை கட்டுப்படுத்துவது என்பது வெறும் அரசாங்கம் செய்கிற வேலை மட்டுமல்ல, மாநில அரசுடைய கடமை மட்டுமல்ல, ஒன்றிய அரசுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது என்பதைத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு இங்கே முன்மொழிந்த தீர்மானங்களிலே நாம் பார்த்தோம். அது மட்டுமல்ல, நமக்கும் பொதுமக்களாகிய நமக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது. அரசியல் கட்சிகளுக்கு, சமூக இயக்கங்களுக்கு, ஆசிரியர் அமைப்புகளுக்கு, தொழிற்சங்கங்களுக்கு இதிலே பொறுப்பு இருக்கிறது. அந்த விதத்திலே நம்முடைய பொறுப்பையும் நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய கோரிக்கையை மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் முன்வைக்க வேண்டும் என்கிற விதத்திலே தான் இந்த மாநாட்டை இங்கே நடத்துகிறோம். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பேரியக்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த மக்களுக்கான கோரிக்கைகளை மட்டும் முன்வைக்கிற கட்சியாக இல்லை. இன்றைக்கு ஒன்றுபட்ட நிலையிலே தமிழ்நாடு முழுவதும் மக்களை பாதிக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் கையில் எடுத்து போராடுகிற தலைவராக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இந்த மது போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு. நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மதுவிலக்குக்காக சங்கம் அமைத்து போராடியவர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலேயே இதற்காக சங்கம் அமைத்து செயல்பட்டு இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலேயே இதற்காக பத்திரிகை நடத்தி இருக்கிறார்கள். இதற்காக கும்மி பாடல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு நீண்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டின் கொள்கை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இதை அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுத்தால் மட்டும் போதாது. இங்கே வந்திருக்கிற லட்சோப லட்சம் தாய்மார்கள், இளைஞர்கள், நாம் அனைவரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை மேலும் மேலும் முன்னெடுத்து செல்ல வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களிடையே இதை பரப்புரை இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும். அவ்வாறு கொண்டு செல்லும் போது நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மதுக்கடைகளும் மூடப்படும். அதுவரை விடுதலை சிறுத்தைகள் ஓயக்கூடாது.